ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோத்தகிரில இருந்து கொடைக்கானல் வரைக்கும் விசையுந்து பயணத்துக்காக நான் தயாராயிட்டு இருந்தேன். நான் இப்பவே சொல்லிட்டேன்பா, இந்த காணொலி முழுக்க இந்த விசையுந்து விரும்புகளுக்கு ஒரு இன்ப விருந்தா இருக்கும். இந்த கோத்தகிரில இருந்து மேட்டுப்பாளையம் போறதுக்கு நான் பிரதான சாலையை எடுக்காம இந்த குன்னூருக்கு போற வழியில அரவேணு கிராமத்துக்கு போற வழியை ஒன்று எடுத்தேன். அது வேற மாதிரி இருக்கும். போற நேரத்துல மழை பெஞ்சுது அப்படின்றதால நான் கொஞ்சம் பொறுமையா தான் போக வேண்டியிருந்தது. இதோ இந்த வலது பக்கம் போனா அந்த குன்னூர் போற வழி, நம்ம இடது பக்கம் போனா அந்த அரவேணுக்கு போய் மேட்டுப்பாளையம் போற வழி. இந்த பக்கம் போன ஆரம்பத்திலே நம்மளெல்லாம் மரங்கள் சூழ்ந்து நம்மள வரவேற்கும். வாப்பா ரசா நல்லா ஓட்டு வண்டி அப்படின்னு. எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு இலியானா இடுப்பு மாதிரி ஆடிக்கிட்டு போது பாருங்க. இந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போற பாதையே இந்த விசையுந்து விரும்பிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். இதெல்லாம் ஓட்டி அனுபவிச்சவங்களுக்கு தான் புரியும் என்னன்னு சொல்றது. இந்த மரங்களை பார்த்ததுக்கு அப்புறமா மலை நமக்கு காட்சி அளிக்கும் பாருங்க. ஐயோ வேற மாதிரி. எப்படி இங்க ஓரமா வண்டியை நிறுத்திட்டு பார்த்தா நமக்கு ஒரு சின்ன அருவி ஒண்ணு தெரியும். அந்த தெரியுது பாருங்க அருவி. அட்டகாசமா இல்ல? குட்டி அருவியா இருந்தாலும் இங்கிருந்து பார்க்கறதுக்கு குதூகலமா இருக்குது. இந்த அருவி, இந்த மலை, இந்த மரம் இதெல்லாம் கடந்து பயணம் பண்ணும்போது மனசு லேஸ் ஆயிடுச்சுப்பா. என் முகத்துல புன்னகையை மட்டும் நீங்க பாருங்களேன்.
இந்த ரைடே வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக சரியான பெண்டு, சூப்பர்.
கோடி ரூபாய் கொண்டு வந்து என் காலடியில கொட்டியிருந்தாலும் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நான் எப்பவுமே சந்தோஷப்படுறது உண்டு. இங்க போற பாதையில கொண்டை ஊசி வளைவுகள் நிறைய இருக்குது. என்ன மழை பெய்யறதுனால கொஞ்சம் பொறுப்போட ஓட்ட வேண்டியதா போச்சு. நீங்க பொறுமையா ஓட்டாம கீழே வந்து சில்லற வாரினீங்கன்னு வச்சீங்க, சிவபெருமானே சீமையில உட்காந்து சிரிப்பா போல. அப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு யோசனை, அந்த அருவிக்கிட்ட நாம ஏன் போக கூடாது, அப்படி கீழே இறங்கி போய் பாப்போமா அப்படின்னு சொல்லி போனேன். கொடைக்கானல் போற வழியில இதெல்லாம் உனக்கு தேவையா பாலாஜி அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருந்தாலும் இந்த ஆர்வ கோளாறு அப்படின்றது நமக்கு அனகாண்டாவோட நீளமாச்சே, அதனால இறங்கி போனேன். கோத்தகிரியில முதன் முறையா இந்த கல்வழி மண்வழி சாலையில போறேன். அதாவது ஆஃப் ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போறேன். முதல்ல கரடு முரடான பாதையா இருந்தது, அப்புறம் நேர்த்தியான சாலையை கொஞ்சம் மாறிச்சு, மறுபடியும் கரடு முரடா மாறிடுச்சுப்பா. எங்க போறேன் எப்படி போறேன் தெரியாம வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். போற பாதை கல்லு மண்ணு மட்டும் இல்ல, சேரும் சகதியா வேற ஆயிருச்சு. இருந்தாலும் இந்த வண்டியை சும்மா சொல்லக்கூடாதுப்பா, சேரு சகதியெல்லாம் சமாளிச்சு வெற்றிகரமா போயிருச்சுல்ல. நான் பாலாஜி கொடைக்கானல போக சொன்னா இந்த மாதிரி கோக்குமாக்கான பாதையில போயிட்டு இருக்கிற அப்படின்னு மனசு சொல்லுச்சு. இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இங்க என்னதான் இருக்கு அப்படின்னு போய் பார்த்துலான்னு போனா ஒரு சின்ன கிராமத்துல போய் வண்டி நின்னுச்சுப்பா. அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டா இதுக்கு மேல வழி கிடையாது, அருவிக்கு போதான் வேலைக்காவது, நீங்க திரும்பி போங்க அப்படின்ட்டாங்க. சரி வண்டியை திருப்பிக்கிட்டு கிளம்புனேன். இறங்குறப்ப சுலபமா இறங்கிட்டேன், ஏறுறப்ப கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன் வேற. கொஞ்சம் விட்டு தான் நானும் சில்லறை வாரி இருப்பேன், சிவன் உட்காந்து சிரிச்சிருப்பா போல. அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு வண்டி அந்த சேரு சாக்குல இருந்து மீட்டு எடுத்து வண்டியை ஓட்டிட்டோம்ல. இருந்தாலும் இது ஒரு புதுவிதமான அனுபவம் தான் நமக்கு. வேற எங்கேயோ போக போய் உள்ள இறங்கி இந்த மாதிரி அருவி இருக்கான்னு பார்க்க போய் அங்க கிராமத்துல போய் நின்னு அவங்க நம்மளை திருப்பி அனுப்பி நம்ம மறுபடியும் மேல வண்டியை ஓட்டி ஏறி போய் இந்த பிரதான சாலையை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அனுபவம் நல்லாவே இருந்துச்சு. இப்படி போற வழி எல்லாமே சிறப்பான தரமான அழகுதான்ப்பா. நல்லா ஒரு 3/4 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா இந்த கோத்தகிரி மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலைக்கு வந்து சேர்ந்தேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.